திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் tamil பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து GuruvanakkamTV சேனலின் மூலமாக ஆன்மீக கருத்துக்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்று சிந்திக்க இருப்பது தை அமாவாசை பற்றிய கருத்துக்களை சிந்திக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை முக்கியமானதொரு அமாவாசையாக நமக்கு முன்னோர்களால் அறிவுறுத்தப்படுகிறது. புரட்டாசி அமாவாசை நமக்கு மகாலயா அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. இந்த புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்கள் நம்மை காண பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம், நம்பிக்கை. தை அமாவாசையில் முன்னோர்கள் நம்மை ஆசிர்வதித்து விட்டு பித்ருலோகம் செல்வதாக ஐதீகம், நம்பிக்கை. சரி, இருக்கட்டும். இந்த தை அமாவாசையை எப்படி கடைபிடிக்க வேண்டும்? இந்த தை அமாவாசை ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு அமைகிறது. காலையில் எழுந்து நாம் நீராடி முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து படையலிட்டு தான தர்மங்களை செய்து பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வழிபாடு செய்வது நமக்கும் நமது முன்னோருக்கும் நமது தலைமுறைக்கும் நல்ல பலனை தரும் என்று முன்னோர்களால் நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆகவே நாமும் இந்த நற்காரியங்களை இந்த தை அமாவாசை தினங்களில் கடைபிடித்து நமது தலைமுறை வாழ வழி செய்வோம். மேலும் இந்த தை அமாவாசையில் கடலில் சென்று குளித்து நீராடி வருவது நமக்கு நல்லதொரு பலனை தரும். நமக்கு மட்டுமின்றி நமது முன்னோருக்கும் நமது தலைமுறைக்கும் நல்லது செய்யும் என்று முன்னோர்களால் நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், கடலில் நீராடினால் உலகத்தில் உள்ள எல்லா தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் உண்டு என்று சாய் சத் சரிதத்தில் நமக்கு மேற்கோள் காட்டப்படுகிறது. கடலில் சென்று நீராடினால் உலகத்தில் உள்ள எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் நமக்கு கிடைக்கும் என்று சீரடி சாய்பாபாவின் சத் சரிதத்தில் குறிப்பிடப்படுகிறது.
ஆகவே நாமும் இவற்றை பின்பற்றி அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் கடலில் சென்று நீராடி உலகில் உள்ள அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிய பலனை பெற்று நாமும் நம் தலைமுறையும் நல்லபடியாக வாழ்வதற்கு வழி செய்து கொள்வோமாக.
வாழ்க வளமுடன்.